அண்மை தகவல். ராணுவ பயன்பாட்டிற்கான EOS-N1 செயற்கைக்கோளுடன் விண்ணில் பாய்ந்த PSLV C62 rocket இலக்கை அடையவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. PSLV C62 rocket தனது இலக்கை அடையவில்லை என்று ISRO தலைவர் நாராயணன் தற்போது தகவல் தெரிவித்துள்ளார். அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்து வருகிறோம். PSLV C62 rocket தனது இலக்கை அடையவில்லை என்ற தகவலை ISRO தலைவர் நாராயணன் அண்மை தகவலாக தெரிவித்துள்ளார். ராணுவ பயன்பாட்டிற்கான EOS-N1 செயற்கைக்கோளுடன் விண்ணில் பாய்ந்த PSLV C62 rocket இலக்கை அடையவில்லை என்று ISRO தலைவர் நாராயணன் தற்போது தெரிவித்துள்ளார். அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், இது குறித்த விரிவான தகவல். ராணுவ பயன்பாட்டிற்கான EOS-N1 செயற்கைக்கோளுடன் விண்ணில் பாய்ந்த PSLV C62 rocket இலக்கை அடையவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார், இது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம். ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்ணில் செலுத்தப்பட்ட PSLV C62 rocket வெற்றிகரமாக இன்னும் நிலைநிறுத்தப்படவில்லை என்றும், அதே நேரத்தில் விண்ணில் செலுத்தப்பட்ட ராக்கெட்டின் மூன்றாவது கட்ட பிரிவு என்பது வெற்றிகரமாக நடைபெறவில்லை என ISRO தரப்பில் தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. அதாவது இந்த அதாவது ராணுவ பயன்பாட்டுக்காகவும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம் தயாரித்த EOS-N1 அதாவது செயற்கைக்கோள் என்பது PSLV C62 rocket மூலம் சரியாக 10:17 மணிக்கு விண்ணில் பாய்ந்தது. குறிப்பாக ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய சதீஷ் தவான் விண்வெளி மையத்தின் முதல் ஏவுதளத்தில் இருந்து PSLV C62 rocket மூலம் இந்த செயற்கைக்கோள் என்பது காலை 10:17 மணிக்கு விண்ணில் செலுத்தப்பட்ட நிலையில கிட்டத்தட்ட விண்ணில் செலுத்தப்பட்டு 20 நிமிடங்களுக்கும் மேலாக ஆகிவிட்டது. இருந்தாலும் கூட அவை இன்னும் முழுமையாக விண்ணில் செலுத்தப்படவில்லை என்ற தகவலை தற்பொழுது ISRO தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த செயற்கைக்கோளை பொறுத்த, அதாவது இந்த ராக்கெட்டை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு 18 செயற்கைக்கோள்களை சுமந்து சென்றது. குறிப்பாக முதல் செயற்கைக்கோளாக பார்க்கப்படக்கூடிய ES-N1 என்ற செயற்கைக்கோள் உட்பட மொத்தம் இந்தியா அதே போல வெளிநாடு செயற்கைக்கோள் என மொத்தம் 18 செயற்கைக்கோள்களை சுமந்து சென்றது. இந்த நிலையில தற்பொழுது அவை சில தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக தற்பொழுது அந்த விண்ணில் அதாவது வெற்றிகரமாக நடைபெறவில்லை. அதாவது விண்ணில் செலுத்தப்பட்ட ராக்கெட்டின் மூன்றாவது கட்ட பிரிவு என்பது வெற்றிகரமாக நடைபெறவில்லை என்றும் எதிர்பாரா விதமாக இந்த தொழில்நுட்ப கோளாறு என்பது ஏற்பட்டிருக்கிறது. மூன்றாவது நிலை என்பது திட எரிபொருளை பயன்படுத்தக்கூடிய மிக முக்கிய கட்டமாக உள்ளது. ஆனால் தற்பொழுது இவை தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக விண்ணில் அந்த மூன்றாவது கட்ட பிரிவு என்பது வெற்றிகரமாக நடைபெறவில்லை என்றும் ராக்கெட்டில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது தொடர்பான விரிவான ஆய்வை தொடங்கியிருப்பதாகவும் ISRO தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மூன்றாவது நிலையின் போதுதான் இந்த தொழில்நுட்ப கோளாறு என்பது ஏற்பட்டிருக்கிறது. எதனால இந்த தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறது, தொழில்நுட்ப கோளாறை சரி செய்வதற்கான அடுத்த கட்ட பணிகள் என்ன, அதே போல இதற்கான இந்த ராக்கெட்டினுடைய அடுத்தடுத்த பணிகளை எவ்வாறு மேற்கொள்வது என்பது தொடர்பான விரிவான ஆய்வு தொடங்கியிருப்பதாகவும் ISRO தரப்பிலிருந்து தகவலும் வெளியாகியிருக்கிறது. இராணுவ பயன்பாட்டுக்காகவும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம் தயாரித்த இந்த செயற்கைக்கோள் என்பது விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கும் நிலையில நடப்பு ஆண்டில் செலுத்தப்படக்கூடிய முதல் செயற்கைக்கோள், அதாவது இந்த rocket மூலம் செலுத்தப்பட்டிருக்கிறது. PSLV-C அதாவது 62 rocket மூலம் செலுத்தப்பட்டிருக்கிற நிலையில வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தாலும் கூட இன்னும் முழுமையாக நிலைநிறுத்தப்படவில்லை என்ற ஒரு சோகமான ஒரு செய்தி என்பது வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் விண்ணில் செலுத்தப்பட்ட ராக்கெட்டினுடைய மூன்றாவது கட்ட பிரிவு வெற்றிகரமாக நடைபெறவில்லை என்பதை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக ISRO தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்துல அதுக்கான காரணம் என்ன, ராக்கெட்டில் தொழில்நுட்ப கோளாறு எப்படி ஏற்பட்டது என்பது தொடர்பான விரிவான ஆய்வையும் தொடங்கியிருப்பதாகவும் ISRO தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஆய்வு தொடக்கத்தின் முடிவில் என்ன காரணம், இல்லை இந்த rocket ஃபெயிலியர் ஆயிடுச்சா என்பது குறித்தான, இல்லை அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்பது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விரைவில் வெளியிடுவோம் என ISRO தரப்பிலிருந்து தகவலும் தெரிவித்திருக்கிறார்கள்.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி முத்துக்குமார்.